வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் பெரும் படையுடன் அதிமுக வெற்றியடைவதற்கு தற்பொழுது ரகசிய கூட்டம் ஒன்றை போட்டுள்ளார்கள். அதில் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார், KP Munusamy, Thangamani, Velumani, குறிப்பாக அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைக்கலாமா வேண்டாமா, இந்த ஆலோசனையானது எடப்பாடி பழனிசாமி அவர்களது எதிராக நடக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உடல்நிலையும் சரியில்லை, பிரச்சாரமும் அவரால் செய்ய முடியாது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கூட்டணி. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் தனிப்பட்ட விரோதமானது கட்சிக்குள் இடையே கூட்டணியே விலகுவதாக மாறிவிட்டது. மேலும் மக்களவையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் மத்தியில் தமிழகத்தின் செல்வாக்கு அதிகரித்திருக்கும். குறிப்பாக அதிமுகவின் வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். அதை எடப்பாடி தான் தடுத்து நிறுத்திவிட்டார் என்ற பல்வேறு புகார்களும் எழுந்துள்ளது. இதை மீண்டும் சட்டப்பேரவை தேர்தலில் நாம் மக்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்றும், நிச்சயமாக வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ஓபிஎஸ் அவர்களால் மட்டும்தான் முடியும், அவரை கைவிடக்கூடாது என்றும், அவர் அதிமுகவின் முதல்வராக இருந்தவர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது நட்பு பட்டியில் முக்கியமான இடத்தில் இருந்தவர், ஆகையால் அவரிடம் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். சரி, இது எடப்பாடிக்கு பாதகமாக மாறுமா? ஆமாம், நிச்சயமாக பாதகமாக மாறும். ஏனென்றால் ஓபிஎஸ் ஆரம்பத்திலிருந்து ஒன்றை மட்டும்தான் கூறி வருகிறார். அதாவது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தில் இருப்பதற்கு தகுதி கிடையாது, அவருக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது என்பதை மட்டும்தான் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாவது முறை ஆட்சியை அமைத்து விட்டால் மிக மோசமான ஒரு செயலாக மாறிவிடும். இது அதிமுகவின் அடுத்த கட்ட அரசியல் நகர்விற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மட்டுமல்ல, எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்துவிடும். எப்படி 2011 முதல் 2021 வரை திமுக இருந்ததோ அதேபோல் அதிமுகவின் நிலைமை வந்துவிடும் என்று அமைச்சர்கள் கூறியுள்ளனர்.